ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ண மக்களே. எனக்கு சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நிறைய விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. இதுதான் நான் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. பிக் பாஸ் வந்து சேதனை வந்தாலே வந்து நம்ம அட்ரஸ் பண்ணணும். ஏன்னா வந்து சில விஷயங்களை வந்து நியாயப்படுத்தணும், நியாயமாக சரியாக தவறான சில விஷயத்தை கேட்கணும், நியாயமான விஷயங்களை சில விஷயத்தை கேட்கணும், யார் யார் தவறு செய்கிறாங்களோ அதை வந்து சொல்லணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த இது குறும்படம் போடணும், சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நான் இது பேசினேன் அது பேசினேன்னு தெரில, ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் பேசினேன், ஹார்ட் ஆஃப் the மூமெண்ட்டில் பேசினேன், இதெல்லாம் கிடையாது. ஒரு டெக்கோரமாக டிசிப்ளைனாக சில விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபாலோ பண்ணதாங்க பிக் பாஸ் உள்ள வருது. நீங்கள் வந்து heat of the moment, heat of moment எல்லாருமே ஹீட் ஆஃப் the moment எல்லாமே பேச தான் செய்வாங்க. அதெல்லாம் வந்து தவறான ஒரு செயல். இன்னைக்கு வந்து எல்லாரையுமே வச்சு பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. அது வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம Sandra அவர்கள் கதறி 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 அழுதாங்க. ஸோ என்ன காரணம் என்னன்ற நம்ம பார்க்குற மாதிரி நம்ம சேனலில் புதுசாக வந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ண மக்களே. நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்குமே நம்மளை வந்து நம்ம வீடியோ பல பேர் போய் பார்ப்பாங்க. அதனால் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ Sandra எதனால் அழுதாங்கன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து Sandra வந்து பயங்கரமாக சிரிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ சேதனா சொல்லிகிட்டே இருக்கமா, நீ பண்ணுறது தவறுமா தவறுமா, சிரிக்காத, ரொம்ப கடுப்பாக இருக்கலாம் சொல்லியிருந்தாரு. ஏன்னா அந்த பார்வதி இருக்காங்களோ நிறைய வாட்டி வந்து அவர் பேசும்போது சிரிச்சுட்டே இருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம உங்களுக்கு ஒருத்தர் சீரியஸாக பேசும்போது ஒரு 10 பேர் கிளாஸ் எடுப்போம். அந்த கிளாஸ் வந்து சிரிக்கும்போது ரொம்ப கடுப்பாக இருக்கும். அந்த ஒரு செக்மெண்ட்டை தான் நம்ம சேதனை வந்து ஃபீல் பண்ணுறோம். அதே மாதிரி இன்றைக்கி Sandra ரொம்ப நேரம் அழுதுட்டு சிரிச்சுட்டே இருந்தாங்க. அவங்க பண்ண மிஸ்டேக்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பண்ணதெல்லாம் தவறு, இதெல்லாம் இப்படி பண்ணக்கூடாதுன்ற சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ரொம்ப நேரம் ஓவராக சிரிச்சுட்டே இருந்தாங்க. அப்படியே போக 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 அதுக்கப்புறம் வந்து Sandraக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சிச்சு. ஓகே, எப்போ புரிஞ்சிச்சுன்னா பிரச்சனை எழுப்பி கேட்கும்போது தான் புரியுது. ஸோ பிரச்சனை வந்து நார் நார் நாராக கிழிக்கும் போது தான் Sandraவோட மூஞ்சில் வந்து அந்த சிரிப்பை காணும். தவறாக சொல்ல நான் சொல்கிறேன். இப்போ ஒருத்தன் சொல்கிறாங்கன்னா புரிஞ்சுக்கணும், நம்ம செஞ்ச தவறு இது இது தவறுன்னு அவர் மென்ஷன் பண்ணும்போது அதை புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து நம்ம பிரச்சனை கிழிக்கும் போது அவங்களுக்கு தெரியுது. ஸோ ஓகே, நம்ம வந்து சிரிக்கக்கூடாது, இதெல்லாம் தவறுன்ற மாதிரி வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ ஃபீல் பண்ணிவிட்டு அதை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க செஞ்சதெல்லாம் நிறைய தவறுகள் இங்கேருந்து சூப்பராக பேசினாருங்க. ஸோ Sandraவால் வாயே திறக்க முடியல. ஏன்னா வந்து திவ்யா உடம்பு சரியில்லை, திவ்யா அங்கே வச்சுருங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க? ஸோ ஒரு அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க கூடயே இருந்தேன், எதுக்கு அவங்க கூட இருந்தீங்க? உங்களுக்கான பிக் பாஸ் ஒர்க் கொடுத்தார்ல, அதை ஃபாலோ பண்ண வேண்டியது தானே. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அந்த கண் மூடுறது, கண் தொடக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் சீசனில் வந்து கண்ணு திறந்து பார்ப்பாரா, இதெல்லாம் அந்த கண்ணு திறந்து பார்த்தால வந்து உங்களை வந்து நிற்க வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 மினிட்ஸுக்கு, சார் 40 மினிட்ஸில் ஒரு 10 to 30 minutes வந்து இவங்களை பற்றி தான் பேசியிருந்தாங்க. திவ்யா Sandra, Divya Sandra இவங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து Sandra வந்து பயங்கரம் வெளுத்து வாங்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். பட் வந்து Sandraக்கு வந்து போக போக கொஞ்சம் கொஞ்சம் புரியும் அப்படின்றது வந்து அண்ணா சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ ப்ரெசென்ட் பண்ணது வந்து நிறைய நிறைய விஷயங்கள் தவறு. ஸோ அதுக்கப்புறம் வந்து Sandra பெட்ரூமில் அழுகும்போது சொல்கிறாங்க. ஸோ ப்ரெசன்ட் சொன்னது வந்து கனி, அம்மா வந்து வியானா, சுபிக்ஷா இவங்களாம் அண்ணன் தங்கச்சிலாம் சொன்னாங்க அப்படின்னு. அப்பா அம்மாலாம் யாரும் சொன்னாங்க அப்படின்னா ஸோ பிக் பாஸ் சேதன் அண்ணன் சொல்லியிருப்பாங்களா? என்னங்க பேசுறீங்க, நியாயமாக இருக்கா Sandra? தப்பு செஞ்சுட்டாரு உங்கள் ஹஸ்பண்ட்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண. உடனே பிரச்சனை சொல்கிறாருன்னா ஆமாம் நான் அவங்கள தான் வந்து மென்ஷன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறேன். இதெல்லாம் தப்பு. வீட்டை தான் மென்ஷன் பண்ணார் அவர். வீட்டை தான் அம்மா அப்பா தங்கச்சி அக்கா இந்த மாதிரி தான் பால் ஊற்றன்னு தான் சொன்னார் தவிர பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற நம்பர்லாம் மென்ஷன் பண்ணலை. ஸோ இவங்களுக்கு எப்போ தேவையோ அந்த இடத்துல வந்து அதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா Sandra வந்து அனலைஸ் பண்ண அவர் போய் கூப்பிட்டு அப்போ சொல்கிறான், நான் வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது சொன்னேன், இது வந்து கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குற ஷோ, இதில் வந்து நீ வந்து வார்த்தைகள் விடாத, ரொம்ப தவறாயிடும், நான் எவ்வளோ சொன்னேன் இவர் கேட்கல அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் பிரச்சனை வந்து அது வந்து எப்படி சொல்கிறதுனா அடாப்ட் பண்ணிக்க மாட்டேன். அடாப்ட் பண்ணிக்காமல் வந்து அப்படியே வெறப்பாக இருக்கார். நான் ஹஸ்பண்டு, நான் ஹீரோ, நான் பசங்க, இந்த ஸ்டோரியெல்லாம் போய்ட்டு வெளியில் போய் ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் வந்து உங்களுக்கும் நல்லது, பிக் பாஸ் ஷோவுக்கும் நல்லது. ஆனால் வந்து ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லிட்டு ரொம்ப வெறுப்பாகி போயிட்டார். ஸோ இவங்க ரெண்டு பேரோட மேட்ராலேயே வந்து இவ்வளோ சம்பவங்கள் ஆகிருக்கு. ஸோ அதனால் வெறுப்பாகி போயிட்டுருக்கு. நான் அடுத்த வாரம் கேம் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஓரளவுக்கு நல்லபடியாக போனால் சந்தோஷம்தான். ஸோ ஓகே மக்களை, மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.